It is with a heavy heart that we share the news that the bodies of 6 Israeli hostages, who were all taken hostage alive by Hamas during the October 7th massacre and murdered in Hamas captivity, were recovered from inside a tunnel in Rafah and have been brought back to Israel.
காசாவுக்குள்ள இஸ்ரேலோட ஹாஸ்டேஜஸ் 6 பேரோட உயிரற்ற உடல்களை இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் நேற்று கைப்பற்றினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இஸ்ரேல் இந்த 6 பேரோட உடலை கைப்பற்றினதுக்கு அப்புறமா நிறைய பிரச்சனைகளானது. குறிப்பா இஸ்ரேலோட மக்கள் 2 தரப்பா இப்போ பிரிய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, கூடிய சீக்கிரத்துல நீங்க ஹாஸ்டேஜஸை அமைதி பேச்சுவார்த்தையின் மூலயமா கொண்டு வரணும், மீட்டு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் இந்த பக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. அதே டைம்ல இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அமைதி பேச்சுவார்த்தைன்ற அந்த ஒரு இடமே இதுக்கப்புறம் கிடையாது, இத்தனை பேர் 6 பேரை இழந்ததுக்கு அப்புறமும் இஸ்ரேல் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, காசாவை ஒட்டு மொத்தமா நம்மளோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட இந்த 2 தரப்பும் இப்ப இஸ்ரேலோட கவர்மெண்ட் மேல ஒரு பெரிய ப்ரெஷரை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல மேற்கு கரைக்கு பக்கத்துல இன்னைக்கு காலையில இஸ்ரேலோட 3 போலீஸ் ஆபீசர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ரொம்பவே பதற்றமானது இந்த இஸ்ரேலுக்குள்ள இப்ப அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த 6 பேரை மீட்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த நிலைமைகளை விட இப்ப பிரச்சனை சிக்கல்கள்ன்றது இஸ்ரேலோட கவர்மெண்ட்டுக்கு அதிகமாயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. Southern Gaza பகுதியில் ஒரு 6.5 கிலோமீட்டர் இருக்க ஒரு டனல் நெட்வொர்க்கை நாங்கள் டிஸ்ட்ராய் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னாடி இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கான் யூனிஸ், இந்த ரஃபா இந்த பகுதிகளில் இஸ்ரேலோட அந்த கிரவுண்ட் ட்ரூப்ஸோட இன்வால்மெண்ட், ஆக்டிவ் ஃபைட்டிங்ன்றது ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு முக்கியமான கமாண்டரை வெஸ்ட் பேங்க்ல வச்சு கொண்டதுக்கு அப்புறமா, இந்த டுர்காம் பிரிகேடோட கமாண்டரை வெஸ்ட் பேங்க்ல வச்சு கொண்டதுக்கு அப்புறமா இந்த ஹமாஸுக்கும் இஸ்ரேலோட ஃபோர்ஸஸ்க்கும் ரொம்பவே ஒரு அதிகப்படியான சண்டை. கிரவுண்ட் லெவல்ல இந்த மாதிரி ஒரு சண்டையானது கடந்த ஒரு 3 மாசத்துல நடக்கலன்னு சொல்ற அளவுக்கு, ஏன்னா ஏர் ஸ்ட்ரைக் தான் எப்பயுமே பெரும்பாலும் இஸ்ரேலால பண்ணப்படும். இந்த இஸ்ரேலோட கிரவுண்ட் ஃபோர்ஸ்ன்றவங்க காசாக்குள்ள ஒரு மிகப்பெரிய சண்டையில ஈடுபடுறாங்க. இதுல இஸ்ரேலுக்கு கெயின்ன்றது கிடைக்குது. குறிப்பா இந்த கான் யூனிஸ் பகுதிகளை விட்டு வித்ராவாக போறோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வரதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்தமா ஒரு பல கிலோமீட்டர் நீளமுடைய டனல் நெட்வொர்க், இந்த 6.5 கிலோமீட்டர்ன்றது அதோட ஒரு பகுதி தான், அதோட ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்றாங்க. ஸோ இஸ்ரேல் வந்து காசாக்குள்ள கண்டிப்பா அடுத்த கட்டமா ஏதோ ஒரு பெருசா பண்ண போறாங்கன்றது உலகத்துக்கு தெரிய வருது. இப்படி இந்த ஆபரேஷன்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கப்போ ஹமாஸோட ஒரு முக்கியமான டனல் ஸ்ட்ரக்சர் ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும், 1.4 கிலோமீட்டர் சொல்றாங்க. அந்த டனல் நெட்வொர்க்கை நாங்கள் கேப்சர் பண்ண போறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, இந்த சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல நிறைய ரிப்போர்ட் இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட ரிப்போர்ட்ஸ் ஆனது வருது. அடுத்த அரை மணி நேரத்துல இன்னொரு விஷயம் என்ன வருதுன்னா, இஸ்ரேல் அவங்களோட 6 ஹாஸ்டேஜஸ், அமெரிக்கன் இஸ்ரேலியன், ரஷ்யன் இஸ்ரேலியன் சொல்லிட்டு இரட்டை குடியுரிமை கொண்ட 2 நபர்கள், அது மட்டும் இல்லாமல் 4 இஸ்ரேலியர்கள்னு சொல்லிட்டு மொத்தமாக 6 பேரோட உடல்களை இந்த டனலுக்கு பக்கத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஷேக்கிங்கான விஷயத்த இந்த இஸ்ரேலுக்கு எதிரான மீடியாஸ், அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட மீடியாஸும் வெளியில சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் இதோட அத்தன்டிசிட்டின்றது ரொம்பவே வந்து ஒரு கன்ஃபியூசிங்காக இருந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் இஸ்ரேலும் கன்ஃபார்ம் பண்றாங்க, ஆமா இன்னைக்கு இந்த டனலோட பகுதிகளில் இருந்து இஸ்ரேலோட 6 ஹாஸ்டேஜஸ், ஹமாஸால கொண்டு போகப்பட்ட அந்த 6 பிணைய கைதிகளை நாங்கள் அவங்களோட உடல்களை மட்டும் மீட்டிருக்கோம். இந்த 6 பேரை மீட்டது சாதாரணமாக நடக்கல. இவங்க இருக்கக்கூடிய அந்த குவார்டினேட்ஸ் கிடச்சி அந்த ஹமாஸ் அங்கே இருக்கவங்க சுற்றி வளைச்சு நாங்கள் அந்த அட்டாக்கை பண்ணிட்டு இருக்கப்போ எங்க கிட்ட மாட்டிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க தப்பிச்சு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் நாங்கள் சுற்றி வளைச்சதுனால அவங்களுக்கு ரொம்பவே அந்த எஸ்கேப் ஆகக்கூடிய சான்சஸ்ன்றது மினிமலாக தான் இருந்துச்சு. அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஹமாஸ் இந்த 6 பேரையும் ரொம்பவே ப்ரூட்டலாக கொண்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த 6 பேர் யார் யாருன்னு பார்த்தோம்னா, ஹர்ஷ் கோல்பர்க் பொலின் 23 வயசு, இவர் தான் அந்த அமெரிக்கன் இஸ்ரேலியன் 2 குடியுரிமை கொண்டவர். அடுத்தது எல்டன் யுரஷ்மி 24 வயசு, ஒரி டானியோ 25, அலெக்ஸ் லுபானோவ் 32, கார்மல் கேட் 40, அல்மாக் ஷார்சி 25. இந்த 6 நபர்களுமே அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸால பிணைய கைதிகளாக கொண்டு போகப்பட்டவங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஹாஸ்டேஜஸ் நிறைய பேர் இந்த மாதிரி இறந்துருக்காங்க. ஆனால் அப்பெல்லாம் இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எப்படி இருக்குன்னா, ஹமாஸ் வந்து இவங்களை கொன்னுட்டாங்கன்னு சொன்னாலும் அதுக்கு பெரியசா எந்த ஒரு கிளைம் இல்லை, அதுக்கான எவிடன்சஸ் எதுவுமே இருக்காது. ஹமாஸும் அதுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுவாங்க, இல்ல இல்ல இவங்க இறந்தது எல்லாமே ஏர் ஸ்ட்ரைக்ல தான் சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயத்துல அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னும் ஹமாஸ் கிட்ட இருந்து வரல. இப்போ இஸ்ரேலோட மீடியாஸ் எல்லாமே என்ன ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, எதுக்காக இந்த 6 பேரையும் வந்து நீங்க மீட்டு வந்ததுக்கு அப்புறமும் அமைதியா இருக்கீங்க, இந்த இடத்துல இந்த போரோட அடுத்த கட்டத்தை நம்ம முடிவு பண்ணணும், கூடிய சீக்கிரத்துல காசாவை ஒட்டு மொத்தமா நம்மளோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷர் இப்போ இஸ்ரேலுக்குள்ள பில்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஹமாஸோட ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 6 பேரோட மறைவுக்கு காரணம் நாங்க கிடையாது, இஸ்ரேல் மட்டும்தான். காசாக்குள்ள இஸ்ரேல் பண்ணக்கூடிய ஆபரேஷன்ஸ், காசாவுக்கு வெளியில ஹமாஸோட அமைப்புகளுக்கு எதிராக இல்ல பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் பண்ணக்கூடிய அந்த மனித உரிமை மீறல்களோட விளைவு தான் இந்த 6 பேரோட மரணம்னு சொல்லிட்டு அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் இதை பண்ணோம் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷனே பண்ணல, இஸ்ரேல் பண்ணதோட விளைவு தான் இதுன்னு சொல்லிட்டு இன்டைரக்டா ஒரு விஷயத்தை அவங்க இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இப்போ இஸ்ரேலோட அந்த ஹாஸ்டேஜஸ் இருக்காங்களே, அவங்களோட குடும்பத்தை சார்ந்தவர்கள், முக்கியமா இந்த 6 நபர்கள் சேர்ந்தவங்க. இதுல ஒருத்தர் வந்து அமெரிக்கன் இஸ்ரேலி, அந்த டியூவல் சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கவர். அதுக்கு ஜோ பைடன் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. இவரோட குடும்பத்துக்கு எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம், திரும்ப கொடுக்கவே முடியாத ஒரு பெரிய லாஸ். அப்படி இருந்தாலும் நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டோட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, அமெரிக்கா எப்பயுமே உங்களுக்கு பின்னாடி நிற்கும், அமெரிக்காவோட சப்போர்ட்ன்றது உங்களுக்கு எப்பயும் ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னது மட்டும் இல்லாமல் 2 முக்கியமான விஷயத்த அவரோட அந்த ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. இதுதான் அவரோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட். இதில் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் 2 விஷயம். ஒன்று, ஹமாஸ் இதுக்கு பதில் சொல்லாமல் போக மாட்டாங்க, ஹமாஸை இதுக்கு நாங்கள் பதில் சொல்ல வைப்போம். ரெண்டாவது விஷயம், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ரவுண்ட் the clock இந்த ஒரு பீஸ் டீலை கொண்டு வரதுக்கு எல்லா முயற்சிகளையும் எடுப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டுமே ஒன்னோட ஒன்று பொருந்தாத ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா ஹமாஸை இதுக்கு நீங்க பழி வாங்கினா அவங்களை அடிக்கிறது மட்டும்தான் ஒரு வழி. இன்னொரு பக்கம் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வாங்கினா எப்படி அடிச்சுக்கிட்டே இன்னொரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வர முடியும்? ஸோ இந்த ரெண்டு விஷயமே இவரோட இந்த ஸ்டேட்மெண்ட்ல கான்ட்ரடிக்ஷனா இருக்கு. ஒன்று அடிக்கணும், இல்லையா அமைதி பேச்சுவார்த்தை, இது ரெண்டுத்தையுமே ஒரே டைம்ல சேர்த்து செய்யணுன்றது இன்னமும் அதிகமான ஹாஸ்டேஜஸுக்கு பிரச்சனை தான் ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு பல பேர் அவங்களோட கருத்துக்களை இப்போ முன் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேலுக்குள்ள நடந்துட்டு இருக்க அந்த ஒரு பிரச்சனைக்கு வருவோம். இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கலண்ட் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இஸ்ரேலுக்குள்ள இப்போ இந்த ஹாஸ்டேஜஸ் இறந்ததுக்கு அப்புறமா நிலைமைன்றது ரொம்பவே மாற ஆரம்பிச்சிருக்கு. கூடிய சீக்கிரத்தில் பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை சீஸ்ஃபயர் டீலுக்கு வந்தால் மட்டும்தான் இஸ்ரேலில் இருக்க மக்களை நம்மளால் அமைதிப்படுத்த முடியும். நிலைமைகள் கையை மீறி போயிடுச்சுன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே மக்களோட கோபம் அதிகமாக ஆரம்பிச்சதுன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சப்போர்ட்ன்றது இந்த இடத்துல நின்றுடும். பிலடெல்பி காரிடார்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில ஒரு பெரிய முட்டுக்கட்டையா இருக்கிறதே இந்த ஒரு விஷயம் தான். இது வந்து ஒரு 14 கிலோமீட்டர் இந்த காசாவுக்கும் அந்த எகிப்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஃபென்ஸ் இருக்குல்ல, ஃபென்சிங் ஏரியா, அந்த காரிடார்ல இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட சோல்ஜர்ஸை கொண்டு போய் நிறுத்தி வச்சிருக்காங்க. மே மாசத்துல நடந்த அந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தை, இல்லை அதுக்கு முன்னாடி பிப்ரவரியிலே வந்து ஒரு அமைதி பேச்சுவார்த்தையான முடிய வேண்டியது. அப்போ ஹமாஸோட ஒரு முக்கியமான ரெக்வஸ்ட் என்னன்னா, இந்த காரிடார்ல இஸ்ரேலோட மிலிட்ரி பிரசன்ஸ்ன்றது சுத்தமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நாங்கள் இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு ஹமாஸ் அப்போ அதை ஒரு காரணமாக வச்சு அந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்கல. இஸ்ரேலும் நிறைய டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிலடெல்பி காரிடாரை விட்டு நம்மளோட ட்ரூப்ஸை வெளியில கொண்டு வந்தாவது உயிரோட இருக்கக்கூடிய, ஏன்னா இப்போ 100 நபர்கள் வரைக்கும் ஹாஸ்டேஜஸ் அங்கே இருக்கலாம்னு சொல்றாங்க. அதுல எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எத்தனை பேர் உயிரோட இருக்காங்க, இஸ்ரேலோட மொசாடோட கணக்குப்படி பார்த்தோன்னா இந்த 100 நபர்கள்ல அதிகபட்சம் 30 பேர் வரைக்கும் இப்போ இறந்துருக்கலாம். ஏன்னா இதே பேர் நிறைய பேரோட பாடிஸை நம்ம ரெக்கவர் பண்றப்போ இந்த கவுண்ட்ஸ் ஆனது இன்னும் அதிகமாகலாம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ டிஃபென்ஸ் மினிஸ்டரே இந்த காரிடார் பிலடெல்பி காரிடார்ல இருந்து நம்மளோட ட்ரூப்ஸை புல் பண்ணிட்டு வெளியே கொண்டு வந்துட்டு இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு முதல்ல ஒத்துக்கோங்க, நம்மளோட ஹாஸ்டேஜஸ் திரும்ப வந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுத்தது என்ன பண்ணலான்ற ஒரு முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவரோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல ரொம்பவே தெளிவான விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கு சப்போர்ட் கொடுக்குற விதமா இல்ல இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒத்து போற ஒரு விதமா இஸ்ரேல் அந்த ரெண்டு தரப்பா பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னல, இந்த ஹாஸ்டேஜஸோட குடும்பங்களை சார்ந்தவங்க மாசான ஒரு ப்ரொடெஸ்ட்டுக்கு இதே மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள் இல்லை இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் ஹாஸ்டேஜஸ் திரும்ப சேஃபாக வரணும்னு நினைக்கக்கூடிய அந்த அமைப்புகளை சார்ந்த பல பேர்களை திரட்டி இஸ்ரேலுக்குள்ள இப்போ ஒரு பெரிய போராட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் நீங்க ஹாஸ்டேஜஸ் எங்களோட உறவினர்கள், என்னோட மகன், என்னோட பொண்ணு, என்னோட அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மான்னு சொல்லிட்டு எல்லாரோட குடும்பத்துல இருந்தும் ஒருத்தர் அந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட உயிரோட நீங்க விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. ஹமாஸ் வைக்கிற கண்டிஷன்ஸை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டு உடனடியா ஒரு வாரத்துக்குள்ள இல்ல ஒரு மாசத்துக்குள்ள நீங்க எங்களுக்கு ஒரு டைம் லைனை கொடுங்க. இந்த டைம் லைனுக்குள்ள எங்களோட உறவினர்களை மீட்டு கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இன்னொரு போருக்கு போறீங்களோ இல்ல நீங்க வந்து இன்னொரு யுத்தத்தை எந்த இடத்துல தொடங்குறீங்களோ என்ன வேணா பண்ணிக்கோங்க, எங்களோட மக்களை திரும்ப எங்ககிட்ட மீட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்க அதே டைம்ல இப்போ கவர்மெண்ட்டுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அமைப்புகள் இல்ல கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் கூட இப்போ இந்த 6 பேர் இறந்ததுக்கு அப்புறமா இஸ்ரேலுக்குள்ள நிறைய எமோஷனல் வேவ்ஸ் அதை ட்ரிகர் பண்ணிருக்கு. 6 பேர் ஹமாஸ் கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலோட மீடியாஸ் அந்த ஒரு நியூஸை வெளியிடுறப்போ இந்த விஷயமானது ரொம்பவே வேகமாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சு இப்போ இதுக்கு ஆதரவாக இருக்க அமைப்புகளும் எல்லாம் சேர்ந்து 6 பேரை நம்ம இழந்துட்டோம், இதுக்கப்புறம் நம்ம இழக்கிறதுக்கு அந்த இடத்துல என்ன இருக்கு, நீங்க உங்களோட ட்ரூப்ஸை வச்சு ஒரு பெரிய அஃபென்சிவ் பண்ணி இருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸை உயிரோட மீட்கணும், இந்த இடத்துல அமைதி பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்காத ஒரு காரியம்னு சொல்லிட்டு காசா மேல ஒட்டுமொத்த இஸ்ரேலோட பவரையும் பயன்படுத்தி ஒரு முழு போரை தொடுக்கிறதுக்கும் இந்த இடத்துல நிறைய பேர் இஸ்ரேலோட கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த எல்லா நியூஸையும் கேட்குறப்போ நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். ஒன்று, அடிக்கிறது வழி, அப்படி இல்லையா அமைதி பேச்சுவார்த்தை. இந்த ரெண்டு வகையில் பார்த்தோன்னா ஹாஸ்டேஜஸை எல்லாரையும் பத்திரமா கூப்பிட்டு வரணும்னா அதுக்கு ஒட்டு மொத்தமாக ஒரு வார அமெரிக்கா இந்த இடத்துல அவரோட ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கிறபடி பார்த்தோன்னா ஹமாஸ் பதில் சொல்லாமல் விட மாட்டாங்கன்னா கண்டிப்பாக வரப்போகிற நாட்களில் ஹமாஸுக்கு எதிராக அமெரிக்காவோட ஆப்ரேஷன்ஸ்ன்றது டைரக்டாகவே இந்த இடத்துல நடக்க போகுது. அப்படியெல்லாம் அடிக்கிறப்போ உறுதியாக ஒரு விஷயத்த சொல்லலாம், எல்லா ஹாஸ்டேஜஸையும் இவங்களால மீட்டு கொண்டு வர முடியுமான்றது ஒரு பெரிய சந்தேகம் தான். அதுவே இந்த இடத்துல அமைதின்னு போனோம்னா அமைதியை விரும்புறதுக்கு கண்டிப்பாக இப்போ நிறைய ப்ரெஷர்ன்றது இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் மேலே போடப்பட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஹமாஸோட கோரிக்கைகள், அந்த அமைதிக்கான கோரிக்கைகள் என்னன்னா பாலஸ்தீனியர்கள் பல பேர் பல வருஷங்களா இஸ்ரேலோட சிறைகள்ல இருக்காங்க, அவங்கள நீங்க வெளியில கொண்டு வரணும். இந்த பிலடெல்பி காரிடார் எகிப்துக்கும் காசாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு கனெக்ஷன் கட் பண்ற மாதிரி நின்றுட்டு இருக்க உங்களோட சோல்ஜர்ஸை பின்னாடி கொண்டு போகணும். இதையும் மெயினா இஸ்ரேல் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இது ரெண்டு விஷயங்களும் முதல்ல அக்செப்ட் பண்ணப்பட்டுச்சுன்னா ஹமாஸோட கோரிக்கைகள் நிறைவேறும், அவங்க அந்த இடத்துல ஒத்துப்பாங்க. இப்போ இஸ்ரேலோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் காசாவில் அவங்க என்ன பண்ணணும், அதுக்கு ஹமாஸ் என்ன ஒத்துக்கணும்னு பார்த்தோம்னா பர்மனண்டா இஸ்ரேலோட மிலிட்ரி பிரசன்ஸ்ன்றது இந்த ரெண்டு தரப்புக்கும் காசாவுக்கும் எகிப்துக்கும் நடுவில் இருக்கணுன்றது இஸ்ரேலோட ஒரு விருப்பமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான பல ஹமாஸ் தலைவர்களை இவங்க கிட்ட ஒப்படைக்கணும். குறிப்பா யஹ்யா சின்வர் இருக்காருல்ல, இப்போ ஹமாஸோட தலைவராக இருக்கவர், அவரை இஸ்ரேல் கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய டிமாண்ட்ஸை இப்போ இஸ்ரேல் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்புக்கும் இந்த ரெண்டு தரப்புல இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள், அந்த ஒரு கோரிக்கைகளை கொஞ்சமாக இவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற வரைக்கும் இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தையானது வராது. நீங்கள் வேணா பாருங்க, இப்போ இந்த 6 பேர் இறந்துட்டாங்கல்ல, இதை ஒரு காரணமாக வச்சு கண்டிப்பாக இன்னமும் அதிகப்படியான ஸ்ட்ரைக்ஸை இஸ்ரேல் பண்ண தான் பார்ப்பாங்க. ஏன்னா பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் நினச்சிருந்தாங்கன்னா எப்பயோ இஸ்ரேலை ஒரு சீஸ்ஃபயர் டீலுக்கு கொண்டு வந்திருக்கலாம், இந்த ஹாஸ்டேஜஸ் டீலை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கலாம். ஒவ்வொரு மாதமும் இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த அமைதி பேச்சுவார்த்தை நடக்கிறப்பெல்லாம் 2 பேரில் யாராச்சும் ஒரு டிமாண்டை விட்டு இஸ்ரேல் வெளியே புல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டு தரப்பும் நினச்சிருந்தாங்கன்னா எப்பயோ இந்த போரை ஒரு அமைதியின் மூலமாக முடிச்சிருக்கலாம். குறிப்பாக இஸ்ரேல் நினச்சிருந்தாங்கன்னா இந்த ஹாஸ்டேஜஸ் டீலை பல மாதங்களுக்கு முன்னாடியே முடிச்சிருக்கலாம். ஆனால் இவங்களோட மிலிட்ரி பிரசன்ஸ் காசாவோட அந்த கண்ட்ரோல்ன்றது இவங்களோட கைகளில் இருக்கணும்னு நினைக்கிறதுனால இந்த அமைதி பேச்சுவார்த்தை இன்னமும் ரொம்பவே பெருசாக மாற ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு நடுவில் மேற்கு கரைக்கு பக்கத்தில் இன்னைக்கு காலையில் அவங்களோட பணிகளுக்கு போயிட்டு இருந்த 3 இஸ்ரேலோட போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அன்னோன் பர்சனால கொல்லப்பட்டதா முதல் தகவலானது வந்திருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த ஒரு நியூஸ்ல மேற்கு கரையை சார்ந்த ஒரு சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தி இவர்களை கொன்னுட்டதாகவும் ஒரு நியூஸை இஸ்ரேலோட ஊடகங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஸோ அதோட அத்தன்டிசிட்டி செக் பண்ணிட்டு அடுத்த பதிவுகளில் நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். காசாக்குள்ள இப்போ ஏதோ ஒரு பெரிய விஷயமானது வரப்போகிற நாட்கள்ல நடக்க போகுது. இந்த அமைதி பேச்சுவார்த்தை மட்டும் கண்டிப்பாக முடியலனா. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த போர் முடியறதுக்கு என்ன ஒரு பாசிபிள் கண்டிஷனாக இருக்குன்னு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா அது தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் விடைபெறுவது உங்களா இருக்கேன்.